அணியின் நட்சத்திர ஆட்டக்காரராக சாந்தி தஞ்சாவூர் ஜலித்து கொண்டிருக்கும்ூர் மாவட்டம்ையைந்தவர் விவசாயியின் மகளான சாந்தி திராவிட கொள்கையை பற்றி கொண்ட தனது பெரியப்பாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர் தஞ்சாவூரில் தனது பள்ளி கல்வியையும் அதன் பின் தனியார் கல்லூரியில் இளங்கலை கண்ணி அறிவியலும் படித்த சாந்தி குடும்பத்தின் முதல் தலைமுறை பட்டதாரி தொலைதூர படிப்பில் முதுகலை மேலாண்மை பட்டம் பெற்றுள்ள இவர் விளையாட்டுத்துறை சார்ந்த பல்வேறு டிப்ளமோ படிப்புகளை படித்து முடித்துள்ளார் திராவிட பாரம்பரியம் கொண்ட குடும்பத்திலிருந்து சாந்தி இரண்டாயிரத்தி பத்தில் தனது காதல் திருமணத்தின் மூலம் குடும்ப வாழ்க்கைக்குள் நகர்ந்தார் தொடக்கத்தில் குடும்பத்தை கவனித்துக் சாந்தி பின்பு தன்னூல் இருந்த கிரிக்கெட் ஆர்வத்திற்கு நீரூற்ற ஆரம்பித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குவைத்தில் நடைபெற்ற போட்டியில் சிறப்பாக விளையாடிய சாந்தி பார்த்த அணியினர் அவரை தொடர்ச்சியாக விளையாட ஊக்குவித்தனர் அவரின் விளையாட்டு ஆர்வம் குவைத் கிரிக்கெட் வாரியத்தை ஆச்சரியப்பட செய்தது ஐ சி தகுதி சுற்று கோப்பை ஆசிய கோப்பை என அவர் தன் விளையாட்டு திறமையை நிரூபித்துக் கொண்டே இருந்தார் கணவரின் தொடர் உதவியும் ஆதரவும் கணினி ஆசிரியரான அவருக்கு ஊக்கமாக இருந்தது எல்லாருக்கும் எல்லாம் எனும் திராவிட கொள்கையின் மீது நம்பிக்கை கொண்டுள்ள சாந்தி இலவச பஸ் பாஸ் மூலம் பயன்பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது தாவிடம் என்பது சமத்துவம் பண்பாடும் பெருமையும் மற்றும் உரிமையும் முறை கல்விக்கான ஒவ்வொரு முன்னெடுப்பும் தன்னை போன்ற எளிய மனிதர்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியதாக குறிப்பிடும் கலைஞரின் எழுத்தாற்றலாலும் பேச்சாற்றலாலும் ஈர்க்கப்பட்டதுடன் பெண்களுக்கான திராவிட அரசின் திட்டங்களை போற்றுகிறார் ஆண்களுக்கு சலைக்காத ஆற்றல் கொண்ட பெண்ணாக ஜொலிக்கும் சாந்தி இதுவரை முப்பத்தி மூன்று சர்வதேச போட்டிகளில் விளையாடி ஆச்சரியம் கொடுக்கிறார் திறமையை நிரூபிக்க வயது தடையல்ல எனும் சொல்லுக்கு உதாரணமாக இவர் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த பின்னரும் முப்பத்தி ஐந்து வயதில் தனது கிரிக்கெட் வாழ்க்கையை தொடங்கி பெண்களுக்கான விளையாட்டு அணிகளை உருவாக்குவதற்கு அவர்களை அதில் சிறந்து விளங்க செய்வதிலும் உறுதியோடு செயல்பட்டு வருகிறார் சர்வதேச ஆட்டங்களில் விளையாடிக் கொண்டிருக்கும் சாந்தி விமர்சனங்களை அடித்து நொறுக்கும்